Welcome to படித்ததில் பிடித்தது. நான் உங்கள் மஞ்சு. இன்னைக்கான சிறு கதை. ஒரு பெரிய ஆலமரத்தடியில துறவி ஒருத்தர் எப்போதுமே உட்கார்ந்துருப்பாரு. அவருக்கு கண்ணு தெரியாது. ஒரு நாள் அந்த வழியா வந்த ஒருத்தன் துறவி கிட்ட, ஏ கிழவா, யாராவது இந்த வழியா போனாங்களா அப்படின்னு மரியாதை இல்லாம கேட்டான். அதுக்கு அந்த துறவி, அப்படி யாரும் போனதா தெரிலப்பா அப்படின்னு சொன்னாரு. கொஞ்ச நேரம் கழிச்சு இன்னொருத்தன் வந்து, ஐயா இதுக்கு முன்னாடி யாராவது போனாங்களா அப்படின்னு அதிகாரமா கேட்டான். அதுக்கு அந்த துறவி, ஆமா, கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி இதே கேள்வியை கேட்டுட்டு ஒருத்தன் போனான் அப்படின்னு சொன்னாரு. இன்னும் கொஞ்ச நேரம் ஆச்சு. அப்ப இன்னொருத்தன் வந்தான். அவனும் துறவி கிட்ட போய், ஐயா வணங்குகிறேன், இதுக்கு முன்னாடி யாராவது இந்த வழியா போன மாதிரி உங்களுக்கு எதுவும் சத்தம் கேட்டுச்சா அப்படின்னு பணிவோட கேட்டான். உடனே துறவி, மன்னரே வணக்கம், இந்த வழியா முதல்ல ஒரு வீரன் போனான், அதுக்கு அடுத்தது ஒரு அமைச்சர் போனாரு, ரெண்டு பேருமே நீங்க கேட்ட அதே கேள்வியை என்கிட்ட கேட்டுட்டு போனாங்க அப்படின்னு சொன்னார் அந்த துறவி. மன்னருக்கு ஒரே ஆச்சரியம். ஏன்னா துறவிக்கு தான் கண்ணு தெரியாது இல்லையா? துறவி கிட்ட நேரடியாவே கேட்டாரு, ஐயா உங்களுக்கு தான் கண் பார்வை இல்லை இல்லையா, அப்புறம் எப்படி முதல்ல போனது ஒரு வீரனும், ரெண்டாவது போனது ஒரு அமைச்சரனும், இப்ப வந்திருக்கிறது மன்னர்னும் எப்படி சரியா சொன்னீங்க அப்படின்னு ரொம்பவே ஆர்வமா கேட்டாரு மன்னர். அதுக்கு துறவி, இதை தெரிஞ்சுக்கிறதுக்கு பார்வையெல்லாம் தேவையில்லை, அவங்கவுங்க பேசுறத வச்சே அவங்க யாரு, அவங்க தகுதி என்ன அப்படிங்கிறத ரொம்பவே எளிதா தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னு சொன்னாரு. முதல்ல வந்தவனோட பேச்சுல கொஞ்சம் கூட மரியாதை இல்லை, அதை வச்சு அவன் வீரனாதான் இருக்க முடியும்னு நினைச்சுக்கிட்டேன். ரெண்டாவது வந்தவனோட பேச்சுல அதிகாரம் அதிகமா இருந்துச்சு, அதை வச்சு அவர் அமைச்சராதான் இருக்க முடியும்னு நினைச்சுக்கிட்டேன். இப்ப உங்களோட பேச்சுல அதிகமா பணிவு இருந்துச்சு, கண்டிப்பா நீங்க மன்னராதான் இருக்கும்னு நான் தெரிஞ்சுக்கிட்டேன் அப்படின்னு துறவி விளக்கமா சொன்னாரு. ஆமாங்க, நாமளும் இந்த கதையில வர மாதிரி மற்றவங்க கிட்ட மரியாதையா பேசும்போது நம்மளுடைய தகுதி படிப்படியா அதிகமாகிக்கிட்டே போகுங்க. இந்த கதை பிடித்திருந்தால் ஒரு லைக் கொடுக்க மறந்துடாதீங்க. பாய்.